بسم الله، الحمد لله، والصلاة والسلام على نبينا محمد وعلى آله وصحبه ومن تبعهم بإحسان إلى يوم الدين. أما بعد. அன்பார்ந்த மாணவர்களே, நாங்கள் தலாசத்துல் உசூல் என்ற இந்த நூலில் ஐந்தாவது பாடத்தில் இருக்கின்றோம். இறுதியாக நாங்கள் அல் உசூலு தலாசா, மூன்று அடிப்படைகள் என்பதிலே முதல் அடிப்படையை பார்த்தோம். மஅரிஃபத்துல் அப்தி ரப்பஹு, ஒரு அடியான் தன்னுடைய ரப்பை அறிந்து கொள்வது. எவ்வாறு அறிந்து கொள்வது? ரப்பென்றால் யார்? ஆதாரங்கள், ரப்பாக இருப்பவன் தான் வணங்கப்படுவதற்கும் தகுதியானவன் என்பதையெல்லாம் பார்த்தோம். அடுத்ததாக இந்த ரப்புக்குத்தான் நாங்கள் வணக்கத்தை செலுத்த வேண்டும் என்பதை இறுதியாக பார்த்தோம். அதை அடுத்து நூலாசிரியர் என்னென்ன வணக்கங்கள் இருக்கின்றன, வணக்கங்களுடைய வகைகளை பற்றி சொல்லியிருக்கின்றார்கள். அதற்கான ஆதாரங்களையும் குறிப்பிட்டிருக்கிறார்கள். அதைத்தான் நாம் இப்போது பார்க்க போகிறோம். வ அன்வாஉல் இபாத, இபாதத்துடைய வகைகள். அல்லதி அமரல்லாஹு பிஹா, அல்லாஹு தஆலா ஏவிய இபாதத்துடைய வகைகள். மிஸ்லுல் இஸ்லாம், எதை போன்றது? இஸ்லாம். இஸ்லாம் என்றால் கட்டுப்படுதல். வல் ஈமான், அல்லாஹுவை ஈமான் கொள்ளுதல், நம்புதல், உண்மைப்படுத்துதல். வல் இஹ்சான், இஹ்சான் அல்லாஹ் எங்களை பார்த்து கொண்டிருக்கிறான் என்ற உணர்வோடு அல்லாஹுவை வணங்குவது. இவையெல்லாம் இபாதத். வமின்ஹ துஆ அல்லது வமின்ஹு துஆ, இந்த இபாதத்துகளில் உள்ளவைதான் அல்லாஹு தாலாவை பிரார்த்தனை செய்வது, துஆ. வல் ஹௌஃப், இன்னும் இபாதத்தில் ஒன்றுதான் ஹௌஃப், அல்லாஹுவை பயப்படுவது, இதுவும் ஒரு வகையான இபாதத். ஒரு ரஜா, அல்லாஹு தாலாவை ஆதரவு வைப்பது, ரஜா ஆதரவு வைத்தல். ஒ தவக்குல், பாரம் சாட்டுதல், தவக்குல் வைத்தல், அல்லாஹுவை சார்ந்திருத்தல், எங்களுடைய பொறுப்புகளை அல்லாஹுவிடத்திலே ஒப்படைத்தல், இதற்குத்தான் நாங்கள் தவக்குல் என்று சொல்கிறோம். இதுவும் ஒரு இபாதத். ஒரு ரக்ப, இன்னும் அல் ரக்ப ஆசைப்படுதல், அல்லாஹுடைய நன்மையிலே அல்லாஹ் எங்களுக்கு சுவர்க்கத்தை தர வேண்டும் போன்ற விடயங்களிலே நாங்கள் ஆசை வைப்பது. வர்ரஹ்ப, ரஹ்பா என்றால் பயப்படுதல், அல்லாஹு தாலாவுடைய தண்டனையை பயப்படுவது. ஒல் ஹுஷூ, ஹுஷூ என்றால் பணிவு, தாழ்ச்சி, அல்லாஹுக்கு நாங்கள் பணிதல், அல்லாஹுக்கு முன்னால் நாங்கள் எங்களை பணித்து கொள்ளுதல். வல் ஹஷியா, ஹஷியா என்றால் பயபக்தி, பயத்தோடு கலந்த, அதாவது மரியாதையோடு கலந்த பயம், பயபக்தி. வல் ஹஷியா. வல் இனாப, இனாபா என்பது அல்லாஹுவின் பக்கம் மீளுவது, பாவங்களிலிருந்து அல்லது பராமுகமாக இருப்பதிலிருந்து அல்லாஹுவின் பக்கம் மீளுவது, வல் இனாபா அல்லாஹுவின் பக்கம் மீறுவது, இது ஒரு வணக்கம். வல் இஸ்திஆன, இன்னும் இஸ்திஆனா என்பதும் ஒரு இபாதத். அல்லாஹு தாலாவிடத்திலே இஸ்திஆனா உதவி தேடுவது, இஸ்திஆனா. வல் இஸ்திஆத, வல் இஸ்திஆதத்து, இஸ்திஆதா என்பது பாதுகாப்பு தேடுவது, வல் இஸ்திஆத. வல் இஸ்திகாச, வல் இஸ்திகாசத்து, அல் இஸ்திகாச என்றால் இரட்சிக்க தேடுவது, காப்பாற்றுமாறு கோருவது, அல் இஸ்திகாச. வத்தப்ஹ் அறுத்து பலியிடுதல், வன்னதுர் நேர்ச்சை செய்தல், வகைரு தாலிக் இதல்லாத இன்னும் பல இபாதத்துக்கள் இருக்கின்றன. வகைரு தாலிக மின் அன்வாஇல் இபாத, இபாதத்துடைய வகைகள், இதல்லாத இன்னும் இபாதத்துடைய வகைகள். அல்லதி அமர அல்லாஹு பிஹா, அல்லாஹு தாலா ஏவிய இபாதத்துடைய வகைகள். குல்லுஹா லில்லாஹ், இவை அனைத்தும் அல்லாஹு தாலாவுக்குரியது, வேறு யாருக்கும் செய்ய முடியாது. வத்தலீல் கௌலுஹு தஆலா, வத்தலீலு கௌலுஹு தஆலா, ஆதாரம் அல்லாஹ்வுடைய கூற்று, وَأَنَّ الْمَسَاجِدَ لِلَّهِ فَلَا تَدْعُوا مَعَ اللَّهِ أَحَدًا, நிச்சயமாக மஸ்ஜிதுகள் அல்லாஹுக்குரியன. ஃபலா தத்உ, எனவே நீங்கள் அழைக்க வேண்டாம், துஆ கேட்க வேண்டாம், மஅ அல்லாஹி அல்லாஹுடன், அஹதன் எவரையும் யாரையும் நீங்கள் அல்லாஹுடன் அழைக்க வேண்டாம். எனவே இது இபாதத்துடைய வகைகள். இந்த இபாதத் அல்லாஹுக்கு செய்யப்பட வேண்டும். அல்லாஹுக்கு செய்யப்படுகின்ற இந்த இபாதத்தில் ஏதாவது ஒன்றை அல்லாஹ் அல்லாதவருக்கு செய்வாரேயானால் ஒரு மனிதர் அவர் சிறுக்கு வைத்தவராக நிராகரித்தவராக மாறுவார் என்ற செய்தியை அடுத்ததாக முஅல்லிஃப் அவர்கள் சொல்கிறார்கள், நூலாசிரியர் சொல்கிறார்கள். ஃபமன் சரஃப மின்ஹா, இந்த இவற்றிலிருந்து, மின்ஹா என்றால் இந்த இபாதத்துகளிலிருந்து, யார் சரஃப திருப்புகிறாரோ அல்லது செலுத்துகிறாரோ, ஷைஅன் அதில் ஏதாவது ஒன்றை, லிகைரில்லாஹ் அல்லாஹ் அல்லாதவருக்கு செலுத்தினால், ஃபஹுவ முஷ்ரிகுன் காஃபிர், அவர் முஷ்ரிக்காகவும் காஃபிராகவும் இருப்பார், இணை வைத்தவர், நிராகரித்தவர். வத்தலீலு கௌலுஹு தஆலா, ஆதாரம் அல்லாஹ்வுடைய கூற்று, வமன் யதுஉ மஅல்லாஹி இலாஹன் ஆகர், அல்லாஹ் என்ன சொல்றான்? வமன் யதுஉ யார் அழைக்கிறாரோ, மஅல்லாஹி அல்லாஹுடன், இலாஹன் ஆகர வேறொரு இலாஹை, வேறொரு வணக்கத்துக்குரியவரை யார் அழைக்கிறாரோ, லா புர்ஹான லஹு பிஹி அவருக்கு எந்த ஆதாரமும் இல்லை. புர்ஹான் என்றால் ஆதாரம், லா புர்ஹான லஹு பிஹி அதற்கு, பிஹி என்றால் அந்த அவருடைய அந்த செயலுக்கு எந்த ஒரு ஆதாரமும் அவருக்கு கிடையாது. ஃபஇன்னமா ஹிசாபுஹு இன்த ரப்பிஹி அவருடைய கேள்வி கணக்கு, அவருடைய கேள்வி கணக்கு இன்த ரப்பிஹி அவருடைய ரப்பிடத்திலே அல்லாஹ்விடத்திலே மறுமையில் இருக்கிறது. இன்னஹு லா யுஃப்லிஹுல் காஃபிரீன் காஃபிரூன் நிச்சயமாக காஃபிர்கள் லா யுஃப்லிஹூன் வெற்றி பெற மாட்டார்கள். லா யுஃப்லிஹ் என்றால் வெற்றி பெற மாட்டார்கள். எனவே அல்லாஹுவோடு வேறொருவரை அழைத்தால் அவர் வெற்றி பெற மாட்டார், அவர் காஃபிர் என்று அல்லாஹு தாலா இந்த வசனத்திலே சுட்டிக்காட்டி இருக்கின்றார். எனவே இந்த இபாதத்தில் எந்த ஒன்றும் அல்லாஹ் அல்லாதவர்களுக்கு செய்யப்படக்கூடாது. அப்படி செய்வது ஷிர்க், இணை வைத்தல். இப்போது முஅல்லிஃப் அவர்கள் ஒவ்வொரு இபாதத்தையும் அதற்குரிய ஆதாரத்தை குறிப்பிடுகின்றார். ஒவ்வொரு இபாதத்திற்கும் அதற்குரிய ஆதாரத்தை குறிப்பிடுகின்றார். முஅல்லிஃப் அவர்கள் சொன்னார்கள், இபாதத்திலே ஒன்றுதான் துஆ கேட்பது. அதற்கு அவர் ஆதாரத்தை சொல்கிறார். வஃபில் ஹதீஸி அத்துஆ முஹுல் இபாதஹ். ஹதீஸில் இருக்கிறது துஆ என்பது முஹுல் இபாதஹ், இபாதத்துடைய அடிப்படை என்று இருக்கிறது. இந்த ஹதீஸ் தைஃபான ஹதீஸ், இன்னொரு சஹீஹான ஹதீஸ் இருக்கிறது. அத்துஆ ஹுவல் இபாதஹ், துஆ என்றாலே இபாத, வணக்கம். துஆ என்றாலே அதுதான் இபாதத், வணக்கம் என்று ஹதீஸிலே நபி அவர்கள் சொல்லியிருக்கிறார்கள். வேறு குர்ஆனிலே ஒரு ஆதாரம் சொல்கின்றார் துஆ இபாதத் என்பதற்கு. வத்தலீலு கௌலுஹு தஆலா, ஆதாரம் அல்லாஹ்வுடைய கூற்று, வகால ரப்புக்கும், உங்களுடைய ரப்பு சொல்கின்றான், சொல்லிவிட்டான், உதுஊனி, என்னை நீங்கள் அலையுங்கள், என்னிடத்திலே துஆ கேளுங்கள், அஸ்தஜிப் லக்கும், உங்களுக்கு நான் பதிலளிக்கின்றேன். இன்னல்லதீன யஸ்தக்பிரூன அன் இபாதத்திஹி, நிச்சயமாக அல்லதீன யஸ்தக்பிரூன் பெருமை அடிக்கிறார்களே அவர்கள், அன் இபாதத்தி என்னை வணங்குவதை விட்டும் பெருமை அடிக்கின்றார்களே அப்படியானவர்கள், சயதுஹுலூன ஜஹன்னம், அவர்கள் ஜஹன்னத்தில் நுழைவார்கள், நரகத்திலே நுழைவார்கள், தாஹிரீன் சிறுமை அடைந்தவர்களாக நரகத்திலே அவர்கள் நுழைவார்கள். எனவே அல்லாஹ் அல்லாதவர்களை அழைப்பவர் அல்லது அல்லாஹ்விடத்திலே துஆ கேட்காமல் பெருமை அடிப்பவர் அல்லாஹ்வை நரகத்திலே நுழைவார் என்று அல்லாஹ் தஆலா சொல்கிறான். என்னிடத்தில் நீங்கள் துஆ கேளுங்கள், நான் உங்களுக்கு பதிலளிக்கிறேன். இன்னல்லதீன யஸ்தக்பிரூன அன் இபாதத்தி, என்னிடத்திலே யார் என்னை வணங்காமல் பெருமை அடிக்கிறார். இங்கே இபாதா என்று அல்லாஹ் சொல்வது துஆ கேட்பதை. முன்னால் என்னை துஆ கேளுங்கள், நான் பதிலளிக்கிறேன். எனவே யார் துஆ கேட்காமல் இருக்கிறார்களோ என்பதை அல்லாஹ் எப்படி சொல்கிறான்? என்னுடைய இபாதத்தை விட்டும் யார் பெருமை அடிக்கிறார்களோ அவர்கள் நரகம் நுழைவார்கள். எனவே இபாதத் இபாதத்தி என்று அல்லாஹ் இங்கே சொல்வது அவனுடைய துஆவை. அப்ப துஆ என்பது இபாதத் என்பதை இந்த வசனத்தில இருந்து நாங்கள் புரிந்து கொள்கின்றோம். வதலீலுல் ஹௌஃப், ஹௌஃப் அதற்கு ஆதாரம் பயம், அது ஒரு இபாதத் என்று சொன்னோம். கௌலுஹு தஆலா ஃபலா தகாஃபூஹும், அல்லாஹ்வுடைய கூற்று ஃபலா தகாஃபூஹும், நீங்கள் அவர்களை பயப்பட வேண்டாம். முஃமின்களே நீங்கள் அவர்களுக்கு பயப்பட வேண்டாம். வஹாஃபூனி, என்னை நீங்கள் பயப்படுங்கள். இன் குன்தும் முஃமினீன், நீங்கள் மூமீன்களாக இருந்தால் என்னையே நீங்கள் பயந்து கொள்ளுங்கள் என்று அல்லாஹ் தஆலா சொல்கிறான். எனவே அல்லாஹுவைத்தான் நாங்கள் பயப்பட வேண்டும். வதலீலுர் ரஜா, ரஜா என்றால் ஆதரவு வைத்தல், அதற்குரிய ஆதாரம் கௌலுஹு தஆலா ஃபமன் கான யர்ஜூ லிகாஅ ரப்பிஹி. ஃபமன் கான யர்ஜூ லிகாஅ ரப்பிஹி, யார் யர்ஜூ ஆதரவு வைக்கிறாரோ, லிகாஅ ரப்பிஹி தன்னுடைய ரப்புடைய லிகா சந்திப்பை யார் ஆதரவு வைக்கிறாரோ, ஃபல்யஅமல் அமலன் சாலிஹா, அவர் சாலிஹான அமலை செய்யட்டும், நல்லமல் செய்யட்டும். வலா யுஷ்ரிக் பிஇபாதத்தி ரப்பிஹி அஹதா, அவர் தன்னுடைய ரப்புக்கு யாரையும் எவரையும் தன்னுடைய இபாதத் ரப்புடைய வணக்கத்திலே அவர் யாரையும் கூட்டாக்க வேண்டாம், ஷிர்க் செய்ய வேண்டாம். வலா யுஷ்ரிக், அவர் ஷிர்க் செய்ய வேண்டாம், கூட்டாக்க வேண்டாம். பிஇபாதத்தி ரப்பிஹி, தன்னுடைய ரப்புடைய வணக்கத்திலே அஹதன் எவரையும். வதலீலு தவக்குல், தவக்குலுக்கு உரிய ஆதாரம் கௌலுஹு தஆலா வஅலல்லாஹி ஃபதவக்கலு இன் குன்தும் முஃமினீன். தவக்குல், அல்லாஹ்விலே தவக்குல் வைப்பது, பாரம் சாட்டுவது, பொறுப்பு சுமத்துவது. வஅலல்லாஹி ஃபதவக்கலு, அல்லாஹுவின் மீதே நீங்கள் தவக்குல் வையுங்கள். இன் குன்தும் முஃமினீன், நீங்கள் முஃமின்களாக இருந்தால் அல்லாஹுவின் மீதே நீங்கள் தவக்குல் வையுங்கள் என்று அல்லாஹு தஆலா சொல்கிறான். வகௌலுஹு, இன்னும் அல்லாஹ்வுடைய கூற்று, வமன் யதவக்கல் வமன் யதவக்கல் அலல்லாஹி ஃபஹுவ ஹஸ்பு, யார் அல்லாஹுவின் மீது தவக்குல் வைக்கிறாரோ ஃபஹுவ அவன் ஹஸ்புஹு அவனுக்கு போதுமானவன், அல்லாஹுவே அவனுக்கு போதும் என்று அல்லாஹு தஆலா அந்த வசனத்திலே சொல்கிறான். எனவே தவக்குல் அல்லாஹுவின் மீது வைக்கப்படுகின்ற ஒரு இபாதத். வதலீலு ரக்பதி வர்ரஹ்பதி வல் குஷூ, இவைகளுக்கான ஆதாரம் ரக்பா ஆசை வைப்பது, ரஹ்பா பயப்படுவது, குஷூ பணிவது அல்லாஹுக்கு. இந்த இபாதத்துகளுக்குரிய ஆதாரம் கௌலுஹு தஆலா இன்னஹும் யுசாரிஊன ஃபில் கைராத். அல்லாஹ் தஆலா ஜக்கரியா அலைஹிஸ்ஸலாம் அவருடைய குடும்பத்தை பற்றி சொல்கின்ற பொழுது என்ன சொல்கிறான்? இன்னஹும் நிச்சயமாக அவர்கள், யுஸ் கானு யுசாரிஊன ஃபில் கைராத், எப்படி இருந்தார்கள் தெரியுமா? கானு யுசாரிஊன விரைவாக அவசரப்படுபவர்களாக, ஃபில் கைராத் நல்ல விஷயத்திலே அவர்கள் விரைபவர்களாக இருந்தார்கள். நல்ல விடயங்களிலே, நன்மைகளிலே, ஹைராத்துகளிலே விரைபவர்களாக, விரைந்து செயல்படுகின்றவர்களாக இருந்தார்கள். அதே போன்று வயதுஊனனா, இன்னும் அவர்கள் எங்களை அழைப்பார்கள், எங்களிடத்திலே துஆ கேட்பவர்களாக இருந்தார்கள். ரகபன், ஆ இதான் ஆதாரம். ரகபன் எப்படி? ஆசை வைத்தவர்களாக, நன்மையில் ஆசை வைத்தவர்களாக. வரஹபன் இன்னும் பயந்தவர்களாக, பய ரஹபன் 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 என்றால் எங்களுடைய தண்டனைக்கு பயந்தவர்களாக. வகானு லனா ஹாஷிஈன், அவர்கள் எங்களுக்கு ஹாஷிஅகளாக இருந்தார்கள், பணியக்கூடியவர்களாக, அடிபணிந்து நடக்கக்கூடியவர்களாக இருந்தார்கள் என்று அல்லாஹ் தஆலா சொல்கின்றான். எனவே ரக்பா, ரஹ்பா, குஷூ ஆகியவைகள் வணக்கம் என்பதற்கு இந்த குர்ஆனுடைய வசனம் ஆதாரமாக இருக்கிறது. வதலீலுல் ஹஷ்யா, ஹஷியா பயபக்தி, இதுவும் இபாதத் என்று சொன்னோம். அதுக்குரிய ஆதாரம் கௌலுஹு தஆலா, அல்லாஹ்வுடைய கூற்று, ஃபலா தக்ஷௌஹும் வக்ஷௌனி, அவர்களை நீங்கள் பயப்பட வேண்டாம், என்னையே நீங்கள் அஞ்சிக் கொள்ளுங்கள், என்னையே நீங்கள் பயந்து கொள்ளுங்கள். வதலீலுல் இனாபா, இனாபாவுடைய ஆதாரம் கௌலுஹு தஆலா, அல்லாஹ்வுடைய கூற்று, இனாபா என்றால் மீளுதல் அல்லாஹ்வின் பக்கம். வ அனீபு இலா ரப்பிக்கும், அல்லாஹ் குர்ஆனில் சொல்கிறான், வ அனீபு இலா ரப்பிக்கும், உங்களுடைய ரப்பின் பக்கம் நீங்கள் அனீபு மீளுங்கள். வ அஸ்லிமு லஹு, அவனுக்கு நீங்கள் சரணடையுங்கள், கட்டுப்படுங்கள். அஸ்லிமு வ அஸ்லிமு லஹு, அவனுக்கு நீங்கள் கட்டுப்படுங்கள். அதே போன்று வ தலீலுல் இஸ்திஆன, இஸ்திஆனா என்றால் உதவி தேடுதல். கௌலுஹு தஆலா, அதுக்குரிய ஆதாரம் கௌலுஹு தஆலா, அல்லாஹ்வுடைய கூற்று, இய்யாக நஅபுது வ இய்யாக நஸ்தஈன், உன்னையே வணங்குகிறோம். இய்யாக நஅபுது வ இய்யாக, உன்னிடமே, நஸ்தஈனு உதவி தேடுகிறோம். வஃபில் ஹதீஸ், அதே போன்று ஹதீஸிலும் இருக்கிறது, இதஸ்தஅன்த, நபி அவர்கள் சொல்கிறார்கள், இதஸ்தஅன்த நீ உதவி தேடினால், ஃபஸ்தஇன் உதவி தேடு, பில்லாஹ் அல்லாஹ்விடம் உதவி தேடு. இதஸ்தஅன்த ஃபஸ்தஇன் பில்லாஹ், அல்லாஹ்விடம் உதவி தேடு, இஸ்தஇன் பில்லாஹ். வதலீலுல் இஸ்திஆதா, இஸ்திஆதா ஒரு வணக்கம், அதுக்குரிய ஆதாரம் கௌலுஹு தஆலா, அல்லாஹ்வுடைய கூற்று, குல் அஊது பிரப்பில் ஃபலக், நபியே கூறுவீராக, ஃபலக்குடைய ரப்பை கொண்டு நான் பாதுகாப்பு தேடுகிறேன், ஃபலக்குடைய வைகரையுடைய இரட்சகனிடம் நான் பாதுகாப்பு தேடுகிறேன். வகுல், அதே போன்று அல்லாஹ் அடுத்த சூறாவில் என்ன சொல்கிறான், குல் சொல்வீராக நபியே, அஊது பிரப்பின் நாஸ், குல் அஊது பிரப்பின் நாஸ், மனிதர்களுடைய ரப்பிடத்திலே நான் பாதுகாப்பு தேடி ஒதுங்கிக் கொள்கிறேன். வதலீலுல் இஸ்திகாசா, இஸ்திகாசா கஷ்டங்கள் வருகின்ற பொழுது காப்பாற்றுமாறு கூறுவது, இரட்சிக்குமாறு கேட்பது, அந்த இஸ்திகாசா உடைய ஆதாரம் கௌலுஹு தஆலா இத் தஸ்தகீசூன ரப்பக்கும், உங்களுடைய ரப்பிடத்திலே நீங்கள் இஸ்திகாசா கேட்ட பொழுது, காப்பாற்றுமாறு கேட்ட பொழுது, இரட்சிக்குமாறு கேட்ட பொழுது, ஃபஸ்தஜாப லக்கும், அவன் உங்களுக்கு பதிலளித்தான். வதலீலு தப்ஹ், அதே போன்று அறுத்து பலியிடுவது ஒரு இபாதத், அதுக்குரிய ஆதாரம் கௌலுஹு தஆலா குல், நபியே கூறுவீராக, குல் இன்ன ஸலாத்தி, நிச்சயமாக என்னுடைய தொழுகையும், வனுசுகி இன்னும் என்னுடைய அறுத்து பலியிடலும், இங்க நுசுகி என்கிறது அறுத்து பலியிடல், தப்ஹி என்னுடைய அறுத்து பலியிடலும், நான் அறுத்து பலியிடுவதும், வமஹ்யாய என்னுடைய வாழ்க்கையும், வமமாதி என்னுடைய மரணமும், லில்லாஹி அல்லாஹுக்குரியது, ரப்பில் ஆலமீன் உலகத்தாரின் இரட்சகனான அல்லாஹுக்கே உரியது. எனவே அறுத்து பலியிடுதல் என்பதும் அல்லாஹுக்குரியது, அல்லாஹுக்கு செய்ய வேண்டிய ஒரு வணக்கம். லா ஷரீக லஹு, அவனுக்கு எந்த ஒரு இணையும் அவனுக்கு எந்த ஒரு இணையாளனும் கிடையாது. வமின சுன்னா, சுன்னா என்றால் ஹதீஸ், நபியுடைய சுன்னாவிலே வந்திருக்கிறது. லஅன அல்லாஹு மன் தபஹ லிகைரில்லாஹ். லஅன அல்லாஹ், அல்லாஹ் சபித்து விட்டான். யாரை? மன் தபஹ லிகைரில்லாஹ், அல்லாஹ் அல்லாதவருக்கு அறுத்து பலியிடுபவனை அல்லாஹ் சபித்து விட்டான். வதலீலுன் நதர், நதர் என்பது நேர்ச்சை, நேர்ச்சை இபாதத் என்பதற்கு ஆதாரம் கௌலுஹு தஆலா, அல்லாஹ்வுடைய கூற்று, யூஃபூன பின் நதர், அல்லாஹ் நல்லடியார்களை பற்றி சொல்லும் பொழுது அவர்கள் நேர்ச்சையை நிறைவேற்றுவார்கள். யூஃபூன பின் நதர், நதரை நிறைவேற்றுவார்கள். வயஹாஃபூன யௌமன், இன்னும் ஒரு நாளை அவர்கள் பயப்படுவார்கள். எப்படியான நாள் தெரியுமா? கான ஷர்ருஹு முஸ்ததீரா, அதனுடைய ஷர் கெடுதி தீங்கு, அந்த நாளுடைய தீங்கு, மறுமை நாளை பற்றி அல்லாஹ் சொல்கிறான். அந்த நாளுடைய தீங்கு எப்படி இருக்கும்? முஸ்ததீர், முஸ்ததீரா, பரந்ததாக இருக்கும். எனவே தீங்குகள் பரவி இருக்கக்கூடிய அந்த நாளை அவர்கள் பயப்படுவார்கள். எனவே நூலாசிரியர் அவர்கள் முதலாவது அசுலை, அதாவது முதலாவது அடிப்படை ஒரு அடியான் தன்னுடைய ரப்பை அறிந்து கொள்வது, அது சம்பந்தமான விடயங்களை இப்போது கூறி முடித்துவிட்டு இரண்டாவது அடிப்படையை சொல்வதற்கு முற்பட்டிருக்கின்றார். அதை நாங்கள் அடுத்த பாடத்திலே பார்ப்போம். இரண்டாவது அடிப்படை, ஒரு அடியான் தன்னுடைய மார்க்கமான இஸ்லாத்தை அறிந்து கொள்வது.